வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட kumba rasi நேயர்களே, kumba rasi க்கு இந்த ஐப்பசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஐப்பசி என்று சொன்னால், தமிழ் மாதம் என்று சொன்னாலே சூரியனுடைய நிலைப்பாடு, இடமாற்றம், இதுதான் நம்மளுக்கு ஐப்பசி மாதம், தமிழ் மாதம். ஐப்பசி பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் வந்து சூரிய பகவான் இடம்பெயர்ந்து நீச்சதிபதி பெறுகின்ற அமைப்பு தான் இந்த ஐப்பசி மாதம். இந்த மாதத்தில் நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் எல்லாமே கொஞ்சம் தள்ளுபடி பண்ணி தான் வைப்பாங்க. சூரியன் நன்றாக இருந்து விட்டாலே போதுமானது, எல்லா விதமான ம பரிபாலங்களும் கொடுப்பனையும் கிடைச்சிரும். அதாவது மழை சார்ந்த விஷயங்கள், ஒளி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே. ஏன்னா நம்மளுக்கு ஏழாம் அதிபதி யாரானா சூரிய பகவான். அவர் அமர்ந்திருக்கும் இடம் ஒன்பதாம் இடத்துல நீச்சகதி பெறுவார். தந்தை சார்ந்த உறவத்தில் உறவுலையும் சரி, மனைவி சார்ந்த உறவுமோ இல்லை கணவன் சார்ந்த உறவுகளில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம். அவங்க உடல்நலத்திலே சேர்த்தோம். காரணம், அந்த பத்தாம் இடம் இல்லை ஒன்பதாம் இடத்துல நீச்சகதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நீச்சகதி பெறுகின்ற நேரம் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். மாத ஆரம்பத்தில் ஒரு பதினேழு தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. அதுக்கப்புறம் தடுமாற்றம் எல்லாம் மாறிவிடும். மனைவி விஷயமோ அல்லது அவங்க கைகால்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்போ இல்லை உடல் பாகமோ வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுறதுக்கான காலம் என்று கூட சொல்லும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சுவாச பிரச்சனை, இந்த மாதிரிலாம் ஏற்பட போகுது. சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து கொண்டிருக்கும். தேவையில்லாத விஷயங்கள் நம்ம கண் முன்னே வர்றதுக்கான காலம் என்று கூட சொல்லும். இந்த ஆறாம் இடத்துல குரு பகவானோட இடப்பெயர்ச்சி, நம்ம ராசிக்கு ஆறாம் இடம், நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி அவரே தான் லாபாதிபதி. அவர் ஆறாம் இடத்துல செல்லும் பொழுதெல்லாம் தேவையில்லாத விரயங்கள், தேவையில்லாத பாதைகள் எல்லாம் நம்மளுக்கு காட்டும். கடன் சார்ந்த விஷயத்தை அதிகரித்த மாதிரி காமிக்கும். அதுக்கப்புறம் தான் சரி பண்ணும். உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். வேலையே செல்லாமல் இருந்தால் வேலை வாய்ப்பு நல்கின்ற காலமெல்லாம் இந்த நேரத்தில் உருவாகும். ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும். தேவையில்லாத விஷயத்திலிருந்து நாம் வெளிவருவோம். இந்த மது மது சார்ந்த விஷயங்கள், ஏன்னா ராகு ஜென்மத்தில் இருக்கிறதால தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம கைக்கு வந்துட்டுருக்கோம் நேரம். அது இல்லைன்னா இறை பற்றோடு தான் அவங்க போயிடுவாங்க. அந்த சமாச்சாரம் மட்டும் தடுத்து நிறுத்தி கொண்டாலே, ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதால நல்ல விஷயங்களையும் இறைவனுடைய நாமத்தை மட்டுமே சொல்லி வந்தாலே கும்பராசிக்காரங்களுக்கு நூற்றுக்கு நூறு பாகம் நன்மையை மட்டுமே தடக்கும். இந்த ராகு நன்மை கொடுப்பார், நான் இல்லைன்னே சொல்லலை. இருந்தாலும் இந்த பகவானுடைய பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இருக்குது. சூரியனுடைய நிலைப்பாடும் நன்றாக இருந்தால்தான் நம்ம வாழ்க்கை தரம் உயரும். இந்த நேரத்தில் சற்று வெற்றிகள் என்பது குறைவாக காணப்படும். நிறைய சந்தோஷமான நிகழ்ச்சிகள்லாம் கொஞ்சம் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலைலாம் ஏற்படும். தந்தையின் உடல்நலத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கணும். தாயார் உடல்நலத்திலையும் கவனத்தை எடுத்துக்கணும். உறவுகளில் கவனத்தை எடுத்துக்கணும். வெளிவட்டாரத்திலையும் நம்மளுடைய பெயர்கள் எதுவும் துன்பம் இல்லாமல் இருக்கிறதுக்கு கற்றுக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய காலம். குழந்தைகள், பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரிவினைகள் விலகும். நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி எல்லாமும் இப்போ தோற்றமளிக்கும். ஒரு பதினேழு தேதிக்கு அப்புறம் எல்லாமே உங்களுக்கு சுபமாக மாறக்கூடிய தன்மை எல்லாம் பெருமையாக. கொஞ்சம் பொறுத்துங்க. ஐப்பசி பதினேழு வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்தால் நன்மையை தரும். சூரிய பகவானோட இடப்பெயர்ச்சியின் மூலயமாக சுக்கிரனும் அங்கே சென்று நீச்ச பங்கத்தை ஆட்சி பெறுகின்ற சுக்கிரனால் நீச்ச பங்கத்தை ஏற்படும். அவருடைய தன்மையை மாறும் பொழுதெல்லாம் நம்ம மனைவி சார்ந்த விஷயமோ கணவன் சார்ந்த விஷயமோ கொள்கை ரீதியாக வெளியே இருந்து வந்த பிரச்சனையாகட்டும், அரசியலாகட்டும், ஆதாயமாகட்டும், வண்டி வாகனங்களாகட்டும், எல்லாத்துலேயும் சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து தான் போகும். தேவையில்லாத விஷயத்தை பற்றி விமர்சனம் பண்ணுறது, தேவையில்லாத வார்த்தைகளை விடுறது, இது மாதிரி விஷயங்கள் நிறுத்தி கொள்வது நன்மை. இந்த நேரத்தில் குரு பகவானுடைய பார்வையும் நாம் பதிலளித்து எடுக்கணும். சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார். சொல்லுகின்ற வார்த்தைகள் கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலம். நாம் இந்த நேரத்தில் கவனத்தை எடுத்துக்கணும். முக்கியமாக இந்த நேரத்தில் கவனம் என்பது ரொம்ப முக்கியம். பேசுகின்ற வார்த்தை கவனம். தொழில் கொடுக்கல் வாங்கலாக இருந்தால் அதில் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். இதுலேயும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். உச்சம் பெறுகின்ற அமைப்புனா இந்த நேரத்தில் உச்சம் என்பது இருவேற கொள்கையும் கொடுக்கும். அதனால் நம்ம ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறுகின்றார் என்றால் கொஞ்சம் நாம் உயர்ந்த நிலைமைக்கு செல்கின்ற வாய்ப்பும் கொடுக்கும். நிறைய விஷயங்கள் துன்பத்தை தள்ளுகின்ற அளவுக்கு செலவீனத்தையும் கொடுத்துரும். அதில் நாம் கவனத்திடும். வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த ஒற்றுமையெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை ஒற்றுமை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான அமைப்பு இந்த மாதம் ஏற்படும். கல்வியில் ஏற்பட்டு வந்த தடை விலகும். அதெல்லாம் நூறு பர்சன்ட் என்னால் சொல்ல முடியும். கல்வியில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, கல்விக்காக நாம் போராடி இருந்தால் அதெல்லாம் கிடைச்சிடையா. மன நிம்மதி என்பது இருக்காது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. வேகமாக இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. இரவு நேரம் பயணம் என்பதை தூக்கி போட்டுவிடுங்க தயவுசெய்து. மணி ஒம்பது ஆச்சா ஏற கட்டிட்டு கம்முன்னு படுங்க. இறை நாட்டத்தோடு செயல்படுத்துங்க. அந்த முருகப்பெருமானை நினச்சிங்க. நல்லதோ கெட்டதோ இறைவன் கொடுக்கறதா இருக்கட்டும் நினச்சிங்க. முதல்ல ரெண்டாம் இடத்தில் சனி பகவானுடைய தன்மை மாற்றி தருவார். தடையை விலக்க வைப்பார். அவர் குரு பகவானுடைய பார்வையில் வேலை வாய்ப்பு, இந்த வேலையை விட்டு இன்னொரு வேலையை செய்யறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். வண்டி வாகனங்களை விற்பனை ஆகலனா விற்பனை ஆகிறதுக்கான தன்மை ஏற்படும். பொறுமை, நிதானம் பிரதானம் என்று சொல்கிற மாதிரி நம்ம வாழ்க்கை நிறைய விஷயங்கள் கொடுக்கறதுக்கான மாதமாக இந்த மாதம் இருக்கும் ஐயா. குடும்ப ஒற்றுமைக்காக நாம் பாடுபட்டிருந்தால் இந்த முறை அதில் சலிப்பிலேருந்து வெளியே வருவீங்க. நிறைய விஷயத்துலேருந்து டிப்ரெஷன்லேருந்து வெளியே வரத்துக்கான மாதம் என்று சொன்னால் அது ஐப்பசி மாதம் தான். லாபம், தொழில், இதை மாதிரி விஷயங்கள் எதனால் நம்மளுக்கு தடுமாற்றம் இருந்தால் அதிலிருந்து முன்னேற்றம் தரும். வேலை வாய்ப்பு கிடைக்காதவருக்கு வேலை வாய்ப்பு இந்த மாதம் கண்டிப்பாக உறுதி கிடைச்சிடும். வேலையில் என்னால் இருக்க முடியல, வேலை வாய்ப்பு தேடின்னு இருக்க என்னால் கிடைக்கலன்றவங்களுக்கெல்லாம் இந்த முறை மாதமே வேலை கிடைச்சிரும். வேலைக்காக அவங்க ஐந்து சேர்ந்து வேலை செய்யறதுக்கான வெளியூர் பயணங்கள் செல்றதுக்கான வாய்ப்பு, வெளிவட்டாரத்தில் செல்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த முறை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தேடி வருது. ஒற்றுமை மேலோங்கும். முதல்ல குடும்பத்தில் ஒற்றுமையும் இல்லாமல் இருந்தால் அந்த குடும்பத்தில் ஒற்றுமை வரவு இருந்து கொண்டே இருக்கும். அதில் எந்த குறையும் கிடையாது சாமி. கடன் என்பது குறையறதுக்கான காலமாக இருக்கும். கடன் சுமையெல்லாம் கொஞ்சம் கட்டுக்குள் வருகின்றார் போல தாமைப்பு. அதுக்கு என்னென்ன வழிவகை இல்லாமல் இருந்தோ அதெல்லாம் செயல்படுத்தும். பொறுமை, நிதானம், பிரதானம் இதை எடுத்துக்கொண்டாலே kumba rasi இந்த ஐப்பசி மாதம் பதினேழு தேதிக்கு அப்புறம் நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம். தந்தையோ தாயோ அவங்க உடல்நலத்தில் கவனத்தை எடுத்துக்கினாவே போதுமானது. மூதாதையர் என்று சொல்லக்கூடிய நம்ம தாத்தா பாட்டி இவங்களுடைய அக்கறைகளாக இந்த நேரத்தில் எடுத்துக்கணும் ஐயா. இந்த நேரத்தில் எல்லாமே அந்த சூரியனுடைய நிலைப்பாடை வைத்து தான் பித்ருக்கள் எல்லாருமே அதை தான் அவங்கள தான் சேருது. இறை நாட்டத்தோடு செயல்பட்டினாலே போதுமானது. கும்பராசிக்கு ஐப்பசி மாதம் ஈஸியாக கடந்து வந்துடும். சூரிய நிலைப்பாடு மாறிட்டாவே போதும். இவர் நீச்சகத்திலேருந்து வெளியே வந்துட்டாவே அடுத்த மாதமே அவங்க எல்லாத்துலேருந்து ரெடியூஸ் ஆகி வந்துடும். ஒவ்வொரு விஷயம் நல்ல விஷயங்கள் இவங்களுக்கு தற்காத்து கொண்டிருக்கக்கூடிய காலம் என்று சொல்லலாம். கும்பராசிக்காரங்க நிறைய பேரை காப்பாற்றிட்டு இருக்கு. நிறைய மைனஸில் போனவங்கெல்லாம் திருப்பி பழையபடி நேண்டுக்கு வராங்க. நல்ல ஒரு காலம் எதிர்பார்த்துன்ற வேலையை உறுதிப்படுத்துங்க. தயவு செய்து வேலையில் நாட்டத்தை வைங்க. இந்த முறை வேலை வாய்ப்புக்காக தேடி இருந்தால் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைச்சிடும். உடல் அமைப்பு, உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, கல்வியில் இருந்து வந்த பிரச்சனை, லாபத்தில் இருந்து வந்த பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனை, இதெல்லாம் ஓரளவுக்கு இந்த மாதம் முற்றுப்புள்ளி வைக்கும். இதுக்கு என்ன செய்யலாம், ஏன் செய்யக்கூடாது, ஏன் நம்மளால் வருமானம் ஈட்ட முடியல, இந்த மாதிரி விஷயத்துக்கு நாம் நாமளே உக்காஞ்சி ஆராய்வு எடுக்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்தும். பணி பணி சார்ந்த விஷயங்கள், ஓய்வு பெறுகின்றவங்களுக்கெல்லாம் இந்த முறை எல்லாமே ஒரு குட் நியூஸ் தேடி வரும். ஓய்வு இந்த மாதத்தில் ஓய்வு பெறுறவங்க, இந்த ஆண்டில் ஓய்வு பெறவங்களுக்கெல்லாம் பெரிய புகழினை தருகின்ற அமைப்பெல்லாம் கொடுத்துரும். கவலையே கொள்ள தேவையில்லை. உங்கள் வாழ்க்கையில் நிறைய தடுமட்டாம் தடுமாற்றம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையே இனிமேல் வராது. இனி தடுமாற்றமான பேச்சு கிடையாது, தடுமாற்றமான வேலை கிடையாது. உங்கள் வாழ்க்கை நிறைவு பெறுகின்ற அமைப்பாக அந்த ஐப்பசி மாதம் பதினேழு தேதி கடந்த பிறகு நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். ஒரு செடி பண்ணி நீங்கள் செடி பண்ணி திருப்பி பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கான காலத்தை ஏற்படுத்தும். எல்லா தகுதியும் இருக்குது. என்னால் முன்னேற முடியல சுவாமி, இதுதான் எல்லாருமே சொல்லக்கூடிய அமைப்பு. இறைவன் அருள் என்று சொல்லக்கூடிய ஒளி கிடைக்கணும். நம்மளுக்கு கிடைக்காம எந்த ஒரு கதவும் திறக்காது. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த ராகு பகவான் இருந்து நீங்கள் செயல்படக்கூடிய தன்மை எதுவும் ஒன்றுமே இல்லாதவனே உயர்வனை தருகின்ற அமைப்பு ராகு பகவானுக்கு உண்டு. அந்த காலமெல்லாம் கொடுக்க தான் போது. வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற தான் போகிறீங்க. தடையில்லாத வாழ்க்கையை வாழ தான் போகிறீங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தடையில்லாத வாழ்க்கை, தடையில்லாத அமைப்பு, குழந்தை பேர், குழந்தை திருமணம் எல்லாமே கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும், குழந்தை பேராகட்டும், திருமணமாகட்டும், வேலை வாய்ப்பாகட்டும், எல்லாமே கிடைக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். என்னென்னா வீண் அலைச்சல்கள் இருந்து கொண்டிருக்கும். மன உளைச்சல் எப்பொழுதுமே இருக்கும். நீங்கள் தயவு தயவு செய்து புரிஞ்சுங்க. எதை எதையோ செஞ்சிடலாம், எதையும் மாற்றிடலான்ற எண்ணம் எல்லாம் நம்மளால் முடியாது. நல்லது நடக்கும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் பொறுத்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் பொறுமையோடு செயல்படுங்க. அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு குட் நியூஸ் தேடி வரும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.